Chhattisgarh Waqf board chairman Salim Raj அப்படிங்கிறவர் ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்கார். அங்கே இருக்கக்கூடிய மாஸ்க், அது முத்தவல்லின்னு சொல்லுவாங்க, அவங்க தான் they are the caretakers of the mosque. அவங்க என்னென்னா வெள்ளிக்கிழமை சர்மன், அதாவது வெள்ளிக்கிழமை நமாஸ் நடக்கும் இல்லையா, அந்த நமாஸில் இஸ்லாம் சார்ந்த விஷயங்களை நம்மளுடைய அந்த தொழுகைக்கு வரவங்கள்ட்ட பேசுங்க, எக்காரணம் கொண்டும் அரசியல் அதில் இருக்கக்கூடாது. அதுக்கு இப்போ வெள்ளிக்கிழமை நமாஸில் நீங்கள் என்ன சர்மன் என்ன பேச போகிறீங்களோ அது என்னென்ன விஷயங்கள் இஸ்லாம் குறித்து பேச போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சொல்லிவிடுங்க. நம்ம அதை ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிவிட்டு இந்த விஷயம்லாம் நீங்கள் பேசலாம் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுறோம். தாராளமாக நீங்கள் நம்ம சகோதரர்களோட பேசுங்க. மற்றபடி அரசியல் கலப்பு என்பது இருக்கக்கூடாது. பல நேரங்களில் நம்ம சமுதாயத்தை தனித்து காட்டுது. இதை பல அரசியல் கட்சிகளும் தவறாக நம்ம பயன்படுத்திக்கிறாங்க. அதில் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சர்க்குலரே நமக்கு வந்து ஆச்சரியத்தை கொடுக்குது. உங்களுக்கு எப்படி இது கொடுக்குது?
ஒரு நல்ல முன்னுதாரணமாக இது பார்க்கலாம். சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 4000 3800ன்னு நினைக்கிறேன் அத்தனை மசூதிகளில் இதே போல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இப்போ அடுத்த வரக்கூடிய நவம்பர் மாதம் இந்த அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்க போகிறது. அதே போல முயற்சி ஆரம்பித்திருக்கிறார்கள். வழக்கம் போல காங்கிரஸ் எதிர்த்திருக்கிறது. இது வந்து it is unconstitutional, அது வேர்டு அந்த காங்கிரஸ் மத்திய சத்தீஸ்கருடைய காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்காரு.
ஓ ஓ அங்கே அரசியல் பேசுவது கான்ஸ்டியூஷனா?
ஆமா, அரசியல் பேசதான் கான்ஸ்டியூஷன் என்று அவர் பேசியிருக்கிறார். இந்த பொதுவாக வெள்ளிக்கிழமை பயான்ல வந்து என்ன பேசப்படுகிறது இல்லை எல்லாருக்கும் நமக்கெல்லாம் தெரியும். சமீபத்தில் கூட எல்லிஸ் ரோட்ல இதே போல பயான்ல வந்து பேசப்பட்ட அந்த தேச விரோத கருத்துக்களை பற்றி ஸ்ரீடிவியில் நம்ம பேசினோம். அங்கே உள்ள ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணாரு, ஸ்ரீடிவியில் நம்ம பேசினோம். அதன் பிறகு ஸ்ரீடிவிக்கு மிரட்டலும் வந்தது, அதையும் நம்ம ஸ்ரீடிவியில் சொன்னோம். இந்த வெள்ளிக்கிழமை பயான் என்பது பொதுவாக நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பயான் முடிந்த பிறகுதான் காஷ்மீரிலே வந்து கல்லெறிதல் துவங்கும். கல்லெறிதல் மட்டுமல்ல, எல்லா
அங்கே பண்டிட்டுகள் விரட்டப்பட்டதும் அப்படித்தான் பயான்ல சொன்னாங்க.
அன்றைக்கு தான் அந்த ஆசான் வந்து ஒளி பெருக்கில சொல்லப்பட்ட பிறகு பண்டிட்டுகள் வந்து துரத்தப்பட்டார்கள்.
அடுத்த
இதெல்லாம் வரலாறு. நம்ம நாட்டில் நடந்த எல்லா கலவரங்களும், எல்லா முஸ்லீம் நடத்தப்பட்ட எல்லா கலவரங்களுமே வெள்ளிக்கிழமை பயானுக்கு பிறகுதான் நடந்திருக்கின்றன. இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்.
ஏன்னா மற்ற நாட்களில் நடக்கக்கூடிய அந்த காங்கிரிகேஷன், இப்போ 5 வேளை தொழுகை இருக்குது, அங்கே போகிறதுல பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவு எண்ணிக்கை இருக்காது.
5 பேர் 8 பேர் கொஞ்சம் பேர் தான் போவாங்க.
பட் அவங்கள பொறுத்தவரை இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மிக முக்கியமான.
எல்லாரும் ஆல்மோஸ்ட் 90% வருவாங்க.
அவங்க ஈவன் பல வர்த்தக நிறுவனங்கள் வியாபாரத்தெல்லாம் மூடிட்டு போயிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். திடீர்னு ஃபுல்லாக சப்ஜாடாக க்ளோஸ் ஆகிருக்கும் அவங்களுடைய வியாபார தலங்களில். எல்லாரும் அதில் வந்து மிஸ் பண்ணாமல் கலந்துக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த இடத்துல அரசியல் பேசக்கூடாதுன்னு
அரசியல் பேசக்கூடாது. ஆனால் இதனால் வரை என்ன பேசப்பட்டிருக்குன்னு நம்ம யூகிக்கலாம். அதுக்காக இதெல்லாம் சொல்றேன்.
நம்முடைய சுதந்திர நம்ம நாட்டுடைய பிரிவினை வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக நம்ம பார்க்கறது வந்து கல்கத்தா ரயட்ஸ்.
நேரடி நடவடிக்கை
ஆமா, கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வந்து ஒரே சமயத்துல வெட்டி கொல்லப்பட்டார்கள். பல ஆயிரக்கணக்கான பெண்கள் மானபங்கப்பட்டார்கள். மிக கொடூரமான நாள். வெள்ளிக்கிழமை பயான் முடிந்த பிறகுதான் அரங்கேறுகிறது. எல்லாமே வெள்ளிக்கிழமை தான். சிஏ நம்ம சமீபத்தில் பார்த்த சிஏ புரொட்டஸ்ட் வெள்ளிக்கிழமை பிறகுதான் நடக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த மவுண்ட் ரோட முற்றுகையிட்டாங்களே அமெரிக்கன் எம்பசி, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு.
அமெரிக்க மிஸ்
இப்படி பல அந்த ஒரு வாரம் சொல்லுவாங்க ஆயிரக்கணக்கான அந்த மாதிரி
அந்த இது நடந்த அவுரங்கசீப்புடைய
அந்த இது அந்த எக்ஸிபிஷன் வெள்ளிக்கிழமை, இது நிறைய சொல்ல முடியும்.
எக்ஸிபிஷன்
அப்ப இது பல ஆயிரக்கணக்கான கூட அந்த வார்த்தை பார்த்தா பல பத்தாயிரக்கணக்கான இன்னும் லட்சக்கணக்கான கூட சொல்லலாம். நம்ம எடுத்தோம்னா பெரிய வால்யூமா புக்கே போடலாம். எல்லா இந்த ரயட்ஸ் எல்லாமே வந்து வன்முறைகள் சம்பவங்கள் எல்லாமே வெள்ளிக்கிழமை பயானுக்கு பிறகுதான் நடக்கின்றது என்று சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை பயான என்ன பேசுறீங்க? யூகிக்க முடியுது இல்லையா? இப்ப இங்கதான் அவர் கேட்கிறார், ஏன் இந்த மாதிரி அரசியல் பேசாதீங்க, ஹேட் ஸ்பீச் வச்சுக்காதீங்க, கலவரத்தை தூண்டும்படியாக பேசாதீங்க. இதெல்லாம் இதுக்கு அர்த்தம். இதெல்லாம் சொல்லல. அதுல
இல்லை, அவர் ஸ்பெசிஃபிக்காக ஃபத்வாலாம் அந்த நேரத்தில்
ஃபத்வா கொடுக்காதீங்க, நீ என்ன ஃபத்வா விதிக்கிறது? ஆகவே இது ஏற்கனவே வந்து 2 நாடுகள்ல முழுமையா நடைமுறையில் இருக்கு. இத்தாலியில இருக்கு, பிரான்ஸ்ல இருக்கு. அவன் வந்து வெள்ளிக்கிழமை போய் எல்லாம் பேச முடியாது. பேச முன்னாலே இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை இந்த மசூதியில இதான் பேச போறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எழுதி கொடுத்துடணும். அப்படி கொடுத்தது தான் அன்னைக்கு பேசணும். அதை ஒருத்தர் வந்து நம்ம மற்ற பொலிட்டிக்கல் மீட்டிங்ல வந்து ஒருத்தர் இந்த இவங்க வந்து டிபார்ட்மெண்ட் வந்து எடுப்பாங்க இல்லையா, ரிப்போர்ட் எழுதுவாங்க. அந்த மாதிரி அங்கே டிபார்ட்மெண்ட் ஒருத்தர் வந்து உட்காந்து எழுதுவார். நீங்க சொன்னதுக்கு மாறி வேற ஏதாவது பேசினாரா என்பதை ஒன்று ரிப்போர்ட் பண்ணுவார். அந்த மசூதியை சீல் வச்சு போடுவாங்க. இந்த நடைமுறை பிரான்ஸ்ல இருக்கு. பிரான்ஸ்ல இப்பதான் வந்திருக்கு, இத்தாலியில இருக்கு,
இந்த பிரச்சனைலாம் சைனால கொஞ்சம் கூட இல்லை.
கொஞ்சம் கூட இல்லை. என்ன தெளிவா இருக்கா? அதனால மிக நல்ல முன் உதாரணம் இது. நீங்க வந்து நான் வந்து பயான்லன்னு சொன்ன உடனே நீங்க உடனே முஸ்லீம் மட்டும் தான் அப்படின்லாம் நீங்க தப்பா நினைச்சக்கூடாது. இதே போல நிறைய உதாரணம் சொல்ல முடியும். மண்டைக்காடு கலவரம் நடந்ததே வந்து சர்ச்சில் மணி அடிச்ச அப்புறம் தான்.
ஸ்டெர்லைட் போராட்டம்.
ஆமா, சர்ச்சில். இதெல்லாம் இந்த மாதிரி எல்லா 2 மாற்று மதத்திலையும் சொல்ல முடியும். எல்லாமே அதே. நீங்க ஒண்ணுமில்லாத ஒரு கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து எல்லாத்தையும் லூட் அடிச்சது கூட சர்ச்சில் காங்கிரேஷன் முடிஞ்ச பிறகு அந்த டைம் முடிஞ்ச பிறகு தான் நடந்திருக்கு என்பதை நீங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். Link the dots.
So மாற்று மதத்தினருடைய காங்கிரிகேஷனே ஒரு நோக்கத்தோடு தான் பெரிய அளவில் நடக்குது.
இல்ல, காங்கிரேஷன்ல என்ன பேசப்படுகிறது என்பது முக்கியம்.
படுகிறது.
நீ வந்து சர்ச்சுக்கு வர ஜீசஸ் the Lord, அவன் வந்து ஜெகோவா ஏதோ பேசு, பைபிளை பத்தி பேசு, யாரும் ஒன்றும் சொல்லலை. அதற்கு தான் நம்ம அரசாங்கம் வந்து உரிமை கொடுத்திருக்கிறது. அல்லாஹ்வின் பெருமையை பேசு, ஹதீஸை பத்தி பேசு, குரானை பத்தி பேசு, இறை வழி நம்பிக்கையை பத்தி பேசு, அரேபிய பாலைவனத்தை பத்தி என்ன வேணா பேசியிருப்பாங்க. ஆனால் அடுத்தவனை பத்தி ஹேட் ஸ்பீச் பேச்சு, இப்ப அந்த கல் எடுத்த அடி, அது தூண்டுற மாதிரி ஏன் பேசுறீங்க? அதுதானே பிரச்சனையே. அதனால இது ஒரு நல்ல முன்னுதாரணம், அதனால வரவேற்கணும். 3800 சர்ச் மசூதி நான் அந்த இதுல பார்த்தோம், நவம்பர் 22லேருந்து இதை ஆரம்பிக்கிறாங்க. அதனால நல்ல முயற்சி இது.
சரி, இப்போ இந்த சர்க்குலர் கொடுத்துருக்காரு, அவர் இனிமேல் அந்த வக்ஃப் போர்டில் இருப்பாரா அப்படின்னு
அவர் இருப்பாரா என்பது அது ஒரு அடுத்த ஒரு கேள்விக்குறி தான். நடக்குமா, நடக்கணும், நடக்குமா என்ற ஒரு சந்தேகம் லேசா ஒரு பக்கம் வருகிறது. ஏன்னா அவர் மேல இப்ப அடுத்த புகார் வந்திருக்கிறது, அவர் வந்து மோடிக்கு நெருக்கமானவர் அதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு என்றெல்லாம் வந்திருக்கிறது.
சோசியல் மீடியாவில் அவர் மோடியோடு இருக்கக்கூடிய நெருக்கமான புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணுறாங்க.
ஏன்னா ஏற்கனவே இதே போல ஷியா அந்த போர்டில் ரிஸ்வின்னு ஒருத்தர் இருந்தார், அவரே இந்த மாதிரி என்ன பண்ணார் நமக்கு தெரியும்.
போர்டு சில கருத்துக்கள் குரானில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து நம்ம நீக்கிட்டா வேற எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு அவர் சொன்னார்.
சொன்ன உடனே அந்த போர்டுல இருந்து தூக்கிட்டாங்க. அதனால இது
பட் அவருக்கு கர்வ வாபசி ஆயிட்ட திருப்தி அவருக்கு கிடைச்சிருச்சுங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம்.
ஒரு நல்ல முயற்சி. ஏன்னு எதுக்காக சொல்றேன்னா, பொதுவா என்ன நினைக்கிறோம்னா, பாருங்க, குண்டு வச்சா உடனே முஸ்லீம் வச்சிருப்பானோ, அதை புலனாய்வு செய்து ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னால் நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, இவங்க பண்ணியிருப்பாங்களோ, அப்பா
ஏர்போர்ட்ல தங்கம் கடத்துறான்னு ஒரு ஆளை பிடிக்கிறாங்க, அவன் இந்துவா கூட இருக்கும், ஆனால் இது பெரும்பாலாம கிடைக்க சிக்கிறது அவங்க தாங்கிறதுலாம் அவங்க தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமா இருக்கலாமோ, அப்ப இந்த மாதிரி தேச விரோத செயலோ இல்லை பிரிவினாத செயலோ குண்டு வைக்கிறோனோ முஸ்லீமா இருக்கலாமோ என்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் they are branded. அதுக்கு காரணமே இந்த மாதிரி பயான்ல வந்து நீங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் தான் என்கிற அளவுக்கு வந்து
அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார்.
வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறார். அதனால முஸ்லீம் சமுதாயம் வந்து தன் மேல் உள்ள களங்கத்தை துடைத்துக் கொள்வதற்கான ஒரு நல்ல வழியாக இதை அவங்க பார்க்கணும். இதே வந்து சரியா நடைபெற்று இதே போல நம்ம நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் நடந்ததுன்னா முஸ்லீம்கள் தேசிய நீரோட்டத்தில் கலப்பது மட்டுமல்லாமல் அவர்களும் வந்து ஒரு நல்ல சமூக இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அதற்கான ஒரு நல்ல முன்முயற்சியாக இதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்படி நடக்கட்டும் என்று நாம் விரும்புகிறோம்
சலீம்ராஜ் சொல்றது நடக்குதா இல்லை சலீம்ராஜுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்பதையும் பார்க்கலாம்.